மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பொள்ளாச்சி அருகே ஊஞ்சவம்பட்டி நடுநிலை பள்ளியில் வந்து இப்போ ஸ்கூல் வந்து விடுமுறை ஆனதுனால அந்த இடத்துல வந்து வளர் இளம் குழந்தைகளுக்கான பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வந்து சில ஸ்டூடெண்ட்ஸ் போகிறாங்க. அப்போது அந்த அதே பகுதியில் சேர்ந்த அதே ஆரம்ப சுகாதார மையத்தில் வேலை செய்கிற ஒரு பெண்மணி வந்து அவங்கள வந்து அங்கேருந்து ஒரு வேனில் ஏற்றிட்டு போய் ஒரு ஜெப கூட்டம் நடத்துகிற இடத்துல உட்கார வச்சிருக்கிறாங்க. இந்த செய்தி தான் இன்னைக்கு வந்து மாநில பொதுச் செயலாளர் முருகானந்தன் அவர்கள் பத்திரிகையாளர் முந்தி சில விஷயத்த சொல்லிட்டு இருந்தார். அப்போது சில விஷயங்கள் நம்ம இந்த இடத்துல வந்து பார்க்கப்பட வேண்டியது என்னன்னா, அந்த இடத்துல ஸ்டூடெண்ட் வந்து நிறைய வந்து அந்த தகவல் எல்லாம் ஏதோ மாத்திரை அது இது போடுறாங்க அப்படின்ற தகவல் எல்லாம் வருது. அதை தாண்டி ஒரே ஒரு பெண்மணி மட்டும் அவரோட பையனை வந்து இந்த மாதிரி அழைச்சி வெளியில சொல்லாதீங்க, உங்களுக்கு 10 லட்சம் தர்றேன் அப்படின்ற அளவுக்கு செய்திகள் வெளியில வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த அளவுக்கு 10 லட்சம் கொடுக்குறேங்கிற அளவுக்கு ஒரு இந்த மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கும்போது அது எங்கே நகருதுன்னு பாருங்கன்ற அளவுக்கு பொதுச் செயலாளர் முருகானந்தன் அவர்கள் கேட்டுட்டு இருக்கிறாரு. நிறையா போலீஸ் காவல்துறை காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு நிறைய அதுக்கப்புறம் அரசாங்க அதிகாரிங்க உரிய நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே நம்மளோட கேள்வி என்னென்னா, இதே மகாவிஷ்ணுங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து ஸ்கூலில் வந்து ஒரு ஏதோ ஒரு அறிவுரை, திருவள்ளுவர் சொன்ன ஒரு அறிவுரையை சொல்லிட்டு போனார். அந்த விஷயத்துக்கே அந்த அளவுக்கு என் ஏரியாவில் வந்துட்டியா, என் இடத்த டச் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கல்வித்துறை அமைச்சர் வந்து பெரிய வசனம் எல்லாம் பேசினதை நம்ம பார்த்துருந்தோம். இப்போ மட்டும் என்ன அவங்க ஏரியாவில் தானே நடந்திருக்குன்ற மாதிரி ஒரு மதமாற்றம் கும்பல் வந்து ஸ்கூல்ல இருந்து அழிச்சிட்டு போய் அந்த இடத்துல உட்கார வைக்கிறாங்கன்னா அந்த பள்ளியில் இருக்கிறவங்க உடந்தை இல்லாமல் இருப்பாங்களான்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு இந்த இடத்துல. அப்போ இதெல்லாம் அவர் கவனிக்க மாட்டாரா அப்படிங்கிற கேள்வி தானே ஒழிய, இதை தாண்டி நமக்கு வந்து நிறைய விஷயம் இன்னைக்கு வந்து கல்வித்துறை அமைச்சர் எல்லாம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியறது இல்லை இப்போ. ஏன்னா இன்னைக்கு வந்து நிறைய இதே நம்ம மகாவிஷ்ணு நடக்கும்போது இந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு போனாங்க. அதே இந்த மாதிரி கிறிஸ்டியானிட்டி இந்த மாதிரி மத மாற்ற கும்பல் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது மட்டும் ஏன் இவங்க தலையிட பயப்படுறாங்கங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துலையும் வருது. அவரே நிறைய இடத்துல அந்த மகாவிஷ்ணு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் ஒரு வீடியோ ஒரு கல்வித்துறை அந்த டீச்சர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு அறிவுரை வழங்கினார். இந்த மாதிரி வந்து நீங்கள் யாரை கூப்பிடணும் கூப்பிடக்கூடாது அப்படிங்கிறதுனா, ஏன்னா இங்கே ஸ்கூலுக்குள்ளார வந்துட்டால் ஸ்டூடெண்ட் வந்து என்னோட சொத்து அப்படின்ற அளவுக்கு சில விஷயத்த வீடியோ பேசியிருந்தது நம்ம சமூக வலைத்தளத்தில் எல்லாம் பார்த்துருக்கலாம். யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாது, யாரெல்லாம் பேசணும், அந்த அளவுக்கு வெளியிலிருந்து வர்ற அளவுக்கு இங்கே அறிவு சார்ந்தவங்க இல்லையா டீச்சர்ஸ் மத்தியில் அன்ற அளவுக்கு அவர் பேசினதெல்லாம் நம்ம வெளியில் நம்ம பார்த்துருந்தோம். அந்த மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சில நிகழ்வுகள் நடக்கும்போது கட்டாயமாக அவர் வந்து இதையும் தட்டி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை நம்ம வைக்கிறோம். அடுத்ததாக பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வந்து வலுவாக இருக்கிறதா அப்படிங்கிறது சந்தேகமாக அப்படின்னு விஷயமா மாதிரி சமூக வலைத்தளத்தில் இருக்குது. காரணம் என்னன்னா, அதாவது ஒரு ஊடக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. அதாவது வந்து எப்படி இருந்தாலும் வந்து டிஎம்கே வந்து வலுவான கட்சி, அதை வீழ்த்துறதுக்கு வந்து ஆப்போசிட்ல வந்து என்னென்ன நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்கிறத கவனிக்கப்படுறாங்கிறத இங்கே பார்க்கப்படணும். அதனால இன்னைக்கு வந்து டிவிகே வந்து பிஜேபி கூட கூட்டணியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விகளை கேட்குறாங்க. சமீபத்தில் கூட தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட சில விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. யார் யாரோ சொல்றதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது, அந்த கட்சியை உரிய, அதாவது விஜய் சொல்லியிருந்த ஓகே, அதாவது டிஎம்கே யார் எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் நம்மக்கிட்ட வந்தாலும் நாங்கள் ரெடின்ற மாதிரி ஒரு சில கருத்துக்கள் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது இந்த இடத்துல அவங்க இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க சில விஷயத்த, அதாவது பாயாசம் எங்களுக்கு வந்து கொள்கை எதிரி, அது எதிரி, இது எதிரி அப்படின்னு சொல்லி நிறைய டிஎம்கே சரி சென்ட்ரலும் சரி எல்லாத்தையும் எங்களுக்கு நாங்கள் வந்து எதிர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்த சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமும் கூட துணை பொதுச் செயலாளர் இவங்க எல்லாம் கூட பத்திரிகையாளர் மத்தியில் நிறைய வந்து நாங்கள் சொல்கிறது உண்மையிலே அவர் சொல்லி தான் நாங்கள் சொல்லியிருக்கோம், எந்த காரணத்தை கொண்டு கூட்டணி இல்லைன்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இங்கே வந்து பாஜக சார்ந்தவங்க வந்து ஏதோ நாங்கள் வீக்கு, வாங்க வாங்க நம்ம வலுவான கூட்டணி அமைக்கலான்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் உலாவிட்டு இருக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து இது ஒரு பலவீனமாக தான் மக்கள் பார்ப்பாங்க. ஆனால் இது வந்து பலமாக டிஎம்கே பார்ப்பாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதே டிஎம்கே தான். அப்போ அந்த டிஎம்கே அந்த மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு நம்மளே அதுக்கு வந்து துணையாக நின்றுக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஒரு சில விஷயங்கள். இப்போ இந்த இடத்துல பாஜக வந்து ஒரு இன்னும் கூட, அதாவது இங்கே வந்து டிஎம்கே சாரி ஏடிஎம்கே பாஜக ரெண்டு வலுவான கூட்டணி. ஏன்னா வீழ்த்துறதுக்கு இது விட்டால் வேற எதுவுமே இல்லை. அப்போ இது வலுவாக இருக்கு. ஆனால் அது இல்லைன்ற மாதிரி ஒரு விஷயம் இங்கே காண்பிக்கிறாங்க பாருங்க ஊடக மத்தியில். இன்னைக்கு பத்திரிகையாளர் அவங்க விஷயமே இதுதான். நீங்கள் வந்து இதே தான் கேள்வி கேட்கணும், நீங்கள் வந்து டிஎம்கேங்கிறது ஒரு வலுவான கூட்டணி, அது யார் யாரும் நீங்கள் வெளியில் எதிர்க்கிறாங்கன்ற மாதிரி தான் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. அப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து நிறைய கேள்விகள் வருது இன்னைக்கு. அதாவது ஒரு வலுவான கூட்டணி இருந்துட்டா ஓகே. இருந்தாலும் மக்கள் சார்ந்து இல்லாமல் கூட்டணி எண்ணிக்கை மட்டும் கூடுதலாக இருந்து தேர்தலை சந்திக்கிறேங்கிறது வந்து ஒரு எப்பேற்பட்ட ஒரு மனநிலைன்னு நமக்கு புரிய முடியாது. ஏன்னா உண்மையிலேயே மக்கள்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை, இப்போ எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இடி ஒரு பக்கம், மதுபான ஊழல் ஒரு பக்கம், எல்லாம் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் சட்ட ஒழுங்கு, பெண்களுக்கான பாதுகாப்பு இல்லைன்னு எவ்வளோ போயிட்டுருக்கு. ஆனால் இதெல்லாம் யாருமே இப்போ கூட்டணி பற்றி தான் பேசி அடுத்த 2026க்கு வருவோம், யார் வரணும் வரக்கூடாதுங்கிற இந்த யோசனையில தான் இருப்பாங்களே ஒழிய ஒரு எதிர்கட்சியாக ஒன்றுமே செயல்படுற மாதிரி இல்லைன்ற மாதிரி தான் இன்னைக்கு பார்க்கப்படணும். இன்னைக்கு வந்து அதிமுக சார்பில் யார் அந்த தம்பி அது இதுன்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பிஜேபி சார்பில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி ஒரு கேள்விகளும் இங்கே வருது. கூட்டணி மட்டும் இல்லை, ஏதாவது யார் வர்றாங்க வரலங்கிற இப்போ அப்படிதான் சமூக வலைத்தளத்தில் பேசிட்டு இருக்காங்க எல்லாருமே. இப்போ வந்து முந்தினா ஒரு வேற மாதிரி இருந்துச்சு. இப்போ மும்மொழி கொள்கைக்கு வந்து ஆதரவாக எப்படிப்பட்ட ஒரு மக்கள் மத்தியில் எவ்வளோ ஒரு பரபரப்பாக போச்சுன்னு நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி நிறைய இன்னைக்கு டாஸ்மாக்கில் ஃபோட்டோ ஓட்டுறது வந்து மகளிர் அணி எப்படிப்பட்ட ஒரு அரசியல் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி நிறைய பெண்மணிகள் இன்றைக்கி வந்து திமுக சார்ந்தவங்க பெண்மணி ஒரு புகார் போய் அழிச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்போ அதெல்லாத்துக்கும் யாருமே குரல் கொடுக்கறதில்ல, எதுவுமே பண்ணுறதில்லைங்கிற மாதிரி இருக்கு. இன்னைக்கு நிறைய விஷயம் இன்னைக்கு வந்து எதிர்கட்சியாக யாருமே வந்து ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பிரச்சனையை எடுத்துகிட்டு போகாதவங்க அடுத்தது ஆட்சிக்கு வந்து என்னத்தை பண்ண போகிறாங்கன்ற மாதிரி கேள்வி தான் இங்கே வருது. ஏன்னா உண்மையான வெற்றிங்கிறது என்னன்னா மக்களிடையே சில இந்த ஆட்சியோட அவலத்தை எடுத்துகிட்டு போய் சொல்லி அவங்க வந்து உண்மையான மனம் மாறி நமக்கு ஓட்டு போடுறது தான் பெரிய உண்மையான வெற்றி. இதை விட்டு நம்ம வந்து விஜய் வருவாரா அவர் வருவாரா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. ஏன்னா சென்ட்ரலில் பிஜேபி ஆட்சி தான். அப்போது இந்த இடத்துல என்ன நமக்கு என்ன உங்களுக்கு கஷ்டன்ற மாதிரி கேள்விதான் இங்கே வருது. ஏன்னா யாருமே எந்த ஒரு கட்சியும் பலம் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியை தனித்து நிற்கும்போது பிஜேபி இங்கே வந்து ஏதோ கூட்டணி வர்றாங்களா வர்றாங்களான்னு எதிர்பார்க்குற மாதிரி தான் இன்னைக்கு மக்கள் மத்தியில் பேசப்படுறாங்க. அதனால சென்ட்ரலில் இருக்காங்க, நீங்கள் ஏன் தனித்து கூட நிற்க முடியாதாங்கிற கேள்வி கூட நமக்கு இருக்கும். இருந்தாலும் நீங்கள் ஒரு எல்லாரும் டிஎம்கேவை கண்டிப்பாக வீழ்த்தணுங்கிறதுக்காக இந்த மாதிரி சில விஷயங்கள் பார்க்குறது ஓகே, மக்கள் சார்ந்த விஷயம்தான். ஆனால் இருந்தாலும் கூட மக்கள் என்றைக்குமே வந்து ஒரு பிரச்சனை மக்கள்கிட்ட போய் மக்கள் மனம் மாற்றம் அடைஞ்சால் மட்டும்தான் அது உண்மையான வெற்றியே வருமே ஒழிய, கூட்டணி எல்லாம் பலம் ஆயிட்டாங்க அதை வச்சு நாங்கள் வந்துட்டோம்னு சொன்னோன்னா மக்களோட பிரச்சனை போகாதுன்னு தான் நம்ம பார்க்கணும். ஆட்சிக்கு வந்துடலாம், எல்லாம் பண்ணிடலாம். அப்படி மக்களுக்கான எந்த பிரச்சனை மாறி இருக்குன்னு நம்ம பார்க்கணும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்து மதுபானத்தில் நிறைய டாஸ்மாக் இருக்கிறதுனால வந்து இந்த தமிழ்நாடே குட்டிச்சவர் ஆகிட்டு இருக்குன்னு தான் பார்க்கணும். நிறைய இடத்துல கஞ்சானாலும் சரி என்னன்னாலும் ஒரு விஷயம் வந்து டெய்லி நடந்துட்டு இருக்கு, சர்வசாதாரணமாக நடந்துட்டு இருக்கு. என்னைக்கு மாற்றம் வரும்னு தான் நம்ம பார்க்கணும். அப்போ இந்த ஆட்சி வந்து அவலத்தை எடுத்துட்டு போய் மக்களிடையே சேர்த்தி அடுத்த ஆட்சி மக்களாக கொண்டு வரணுங்கிறது தான். அப்படி மக்களாக கொண்டு வரலைன்னா ஆட்சி வந்து நிரந்தரம், எந்த ஆட்சியும் நிரந்தரம் கிடையாதுன்னு தான் நம்ம பார்க்கப்படணும்.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.